நாம் கற்றுக் கொடுக்க நினைப்பதை முதலில் கடைப்பிடிப்பது நாமாக இருக்க வேண்டும். அறிவாளிகளுடன் இருப்பது நன்மை பயக்கும். அவர்களுடைய சகவாசம் இன்பம் பயக்கும். மூடர்களை காணாமல் இருப்பதும் இன்பம் பயக்கும். வேண்டாதவற்றை கடல் அலைகள் கரையில் தள்ளிவிடுவது போல ஒழுக்கமற்றவரின் நட்பை அறவே ஒதுக்கி விடுவது நல்லது. உன்னுடைய நலனை எதிர்பார்க்கும் உறவை விட உன்னிடமிருந்து ஏதேனும் பலனை எதிர்பார்க்கின்ற உறவுகளே இங்கு அதிகம். நீ நன்கு புரிந்து வாழு. பழகிய மனைவி, பழகிய நாய், சேமித்து வைத்திருக்கும் பணம், இந்த மூன்றும் தான் நம்பிக்கைக்குரிய நண்பர்கள். தீமை செய்வதை நிறுத்தல், நல்லதை வளர்த்தல், உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல், இதுவே புத்தர்களின் போதனை. உங்கள் தலைவிதியை நீங்களே கட்டுப்படுத்துங்கள், அல்லது வேறு யாராவது கட்டுப்படுத்தக்கூடும். தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நீ தேடவில்லை என்பதே உண்மை. பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. நிலா வானத்தில் இருந்தாலும் அதன் வெளிச்சம் என்றும் பூமியில்தான் இருக்கும். அதுபோல நீ எங்கு இருந்தாலும் உன் நினைவு என்னுடன் தான் இருக்கும். மனிதன் தீய எண்ணத்தோடு பேசினாலும் செயல் புரிந்தாலும் வண்டி சக்கரம் மாட்டைத் தொடர்ந்து செல்வது போல துக்கம் அவனைத் தொடர்ந்து செல்லும். ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் மட்டும் மாறுவதே இல்லை. அதுவே எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். சில கண தீங்குகளையும் தவறுகளையும் வாழ்நாள் முழுவதுமே நினைத்து கொண்டே இருக்கிறோம். பிறர் பாதையில் முள்ளை விதைத்துவிட்டு நல்ல பாதையொன்று நமக்கு இல்லையே என்று நீ நாளும் புலம்பிக் கொண்டிருப்பது நியாயமாகுமா? பகுத்தறிவை பயன்படுத்துவதில்லை என்று முடிவு செய்த பிறகு மனிதனிடம் வாதிடுவது என்பது செத்துப்போன மனிதனுக்கு மருந்து ஊட்டுவதற்கு நிகராகும். ஒரு உண்மையான வீரன் என்றால் உனக்கான ஆயுதத்தை போர்க்களத்திலேயே உன்னால் உருவாக்கிக் கொள்ள முடியும். நான் எதையும் அடையவில்லை, இருப்பதை கண்டுகொண்டேன்.